Hi friends, welcome to my channel. என்னோடய channel name Susmitha life style. எல்லோரும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்காடு போயிருந்தோமா, அந்த வீடியோ தான் இது. வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து காரில் கிளம்பியாச்சு. போயிட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே ஸ்நாக்ஸ் வேணும்னு சொல்லியாச்சு. அப்புறம் வந்து சாப்பிட்டு வேறு போயிருந்தோமா, எல்லாருக்குமே ஒரு மாதிரி இருக்கவும் வண்டியை நிப்பாட்டிட்டு கொஞ்சம் நேரம் நின்றுட்டு போனோம். அங்கே ஒரு கோவில் இருந்துச்சு ஏற்காடு ஸ்டார்டிங், ஒரு ரெண்டு ஸ்டெப்பு, ரெண்டு கொண்ட ஊசி வளைவாக அதில் இருந்துச்சு. இது இதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வியூ பாயிண்ட் நாங்கள் போனது. இந்த இடம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃபோ வீடியோவில் தான் வந்து இப்படி இருக்குது, நேராக வந்து சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கே நல்லா, நம்மளுக்கே ஒரு மாதிரி இருக்குள்ள பிடிச்சிருந்துச்சு. எங்கள் மச்சான் கீழே போகிறாரு வியூ பாயிண்டில் ஃபோட்டோ எடுத்துகிட்டு. நான் இதில் போயிட்டு ஏறி நின்று வியூ ஃபோட்டோ எடுக்கிறது நல்லா இருந்துச்சு. அப்புறம் இங்கே நின்று ஃபோட்டோ எடுக்க நான், எங்கள் அம்மா, எங்கள் அக்கா, எங்கள் வீட்டுக்காரர் எல்லோரும் எடுத்தோம். யூனிகா, எங்கள் அக்கா, நிவினு, எங்கள் அம்மா, எங்கள் அத்தை எல்லோரும் ஃபோட்டோ. நானும் என் ஹஸ்பண்டும் எங்கள் மாமா அத்தை. அப்புறம் வந்து இன்னொரு வியூ பாயிண்ட் போயிருந்தோம். அந்த இடத்துல ஒவ்வொரு இடமே பார்க்கும்போது நம்மளுக்கு அப்படியே பிடிச்சிருந்துச்சி, எல்லாமே சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. யூனிகாவை பாருங்கள், இந்த பூவை பிடிச்சிக்கிட்டு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. Cute girl. இந்த சைடு பார்த்தீங்கன்னா மலையை பார்த்தீங்களா எப்படி இருக்குது, நேராக பார்க்க உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஒரு தடவை போய் பாருங்கள் இந்த மாதிரி பிளேஸ்லாம். எனக்கு பிடிச்சிருந்துச்சி. ரொம்ப நாள் கழிச்சு டூர் போனோம். வீடியோ ரெண்டு ரெண்டு வீடியோவாக செப்பரேட் பண்ணி போட்டேன். அப்புறம் வந்து இது எல்லாமே வந்து இந்த சைடு இருக்குல்ல, லெஃப்ட் சைடு இருக்கிறது எல்லாமே வந்து அது பேர் என்ன, மொள மிளகு செடி. அந்த கொடி கொடியாக இருக்குல்ல, அதெல்லாம் மிளகு செடி. ரைட் லெஃப்ட் சைடு இருக்கிறது ஃபுல்லாக அந்த கொடி கொடியாக இருக்குல்ல, பச்சை கலர் கொடியாக, அதெல்லாம் வந்து மிளகு செடி. இது வந்து பூ. ரைட் சைடு இருக்கிறது வந்து காரில் போகும்போது கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு போனேன். லைவ் போட்டேன், ஆனால் வந்து சுற்றுற டவரே கிடைக்கலைங்க, அதனால நான் லைவ் போட முடியலை. நல்லா இருந்துச்சு போகும்போது ஜாலியாக. நல்லா இருக்கு பாருங்க கிட்டத்தில்.
அப்புறம் இன்னொரு வியூ பாயிண்ட்டுக்கு போயிருந்தோமா. அங்கே வந்து பசங்கள்லாம் வந்து அந்த அந்த செவரை விட்டு தாண்டி அங்கிட்டு நிற்கிறாங்க சேஃப் இல்லாத இடத்துல. நீங்களாம் போனீங்கன்னா பார்த்து சேஃபாக இருங்கப்பா, அந்த கம்பியெல்லாம் தாண்டி நிற்காதீங்க. அங்கே போயிட்டு நிற்கிறாங்க, கொஞ்சம் இதுவானாலும் விழுந்துருவோம். அப்புறம் மீன் பார்த்துட்ருக்காங்க. குதிரை சவாரி போனாங்களா, அதை பார்த்துட்ருக்கான். இதுக்கு இது வந்து இரநூறுவாயாம். இந்த ரோட்டுக்கும் அந்த கொஞ்சம் தூரம் தான் இருந்துச்சு, இரநூறுவாயாம். எது எடுத்தாலும் ரேட்லாம் ரொம்ப கூட. ஆனால் ரைட் சைடு இருக்குது பார்த்துங்களா, எப்படி பனியாக அழகாக இருக்குன்னு. சூப்பராக இருந்துச்சு இந்த வியூ பார்க்குறதுக்கு. பாருங்களேன், நல்லா இருக்குல்ல. நம்ம வீடியோவில் பார்க்குறத விட நேராக வந்து நல்லா இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் கார்லேயே கா ஒன் டே டூர் தானே போயிருந்தோம். காலையிலே வந்து சாப்பாடு எல்லாமே செஞ்சுட்டு போயிட்டோம். Veg biryani, white rice, cauliflower chilli, அப்புறம் வந்து ஏதோ ஒரு கூட்டு செஞ்சுருந்தாங்க. அப்புறம் வந்து லட்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தோம். அந்த ஸ்நாக்ஸு சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டோம் நாங்கள். என் ஹஸ்பண்டு, நானும் எங்கள் அம்மா ஸ்வீட் எடுக்கிறேன். தண்ணி பாட்டில், செம்பு எல்லாமே கொண்டு போயிட்டோம் ப்ராப்பராக. தயிர் எல்லாமே கொண்டு போயிருந்தோம். நானும் எங்கள் அம்மா, யூனிக்கா, இவினு. அப்புறம் வந்து இன்னொரு இடம், இந்த இடத்துல வந்து ஏதோ வந்து டெலஸ்கோப்பாக ஏதோ ஒன்று இருந்துச்சு. அது பேர் என்ன, ஸ்பைனோகுலர் இருந்துச்சா. அதுக்கப்புறம் வந்து இந்த பேருந்துங்களா குரங்கு எப்படி சரியான சேட்டை பண்ணுதுங்க. இந்த குரங்கெல்லாம் பேன் பார்த்துட்டு உட்காந்துருந்துச்சுங்க. இது நான் வரவும் டக்குன்னு ஏறிடுச்சு பக்கத்தில். பார்த்தீங்களா எப்படி குறும்பு பண்ணுறதுன்னு. நிறையா குரங்கு இருந்துச்சு. பாதி வீடியோலாம் காணோம், எடுத்த வீடியோவே இருந்த வீடியோ தான் நான் போட்டிருக்கேன். அதுங்களுக்கு நல்லா ஜாலியாக இருக்கும் போல இந்த மாதிரி.
அப்புறம் வந்து இந்த பூவெல்லாம் பார்த்திங்களா, அழகாக இருக்குது. நான் பூ பூஸ் வீடியோஸ்லாம் அதிலே போட்டேன், இன்னொரு வீடியோ போட்டிருந்தேன். இது எங்கள் அம்மா கொஞ்சம் கொஞ்சம் பிச்சுக்கிட்டு வந்தாங்க, ஆனால் ஒன்றுமே முளைக்கலை. வீட்டில் வச்சு பார்த்தா முளைக்கவே இல்லை செடி. விதையும் எடுத்துகிட்டு வந்து போட்டோம், முளைக்கல. நம்ம கிளை நம்ம ஊர் சைடெலாம் கிளைமேட் சரியில்லையா, முளைக்காது. ஃபோட்டோஸ் நாங்கள் போட் ஹவுஸ் போயிட்டு அப்புறம் பார்க் போயிட்டு எடுத்த ஃபோட்டோ இது.
இல்லை.
ஹாய்
ஹாய் சொல்லு ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து போட்டோ போட்டில் போயிட்டு வந்தோம். யூனிக்காக ரொம்ப பயந்துடுச்சு, அதனால கொஞ்சம் பார்த்து போங்க சரியா, குட்டி பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கு.
ம்.
ஓகே பாய், நான் அந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். பா.
அப்புறம் வந்து இது கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கினோம் குட்டீஸுங்களுக்கு. அப்புறம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் இங்கே போனீங்கன்னா வாங்கிட்டு வந்துடுங்க, கம்மியாக தான் இருந்துச்சு. ரம்புட்டானு, அப்புறம் வந்து இது பட்டர் ஃப்ரூட்டு, அப்புறம் இன்னொரு ஸ்டார் ஃப்ரூட்டு, இதெல்லாம் கம்மியாக இருந்துச்சு. போனீங்கன்னா வாங்கிட்டு வந்துடுங்க. ஆனால் அந்த அந்த காதில் வைக்கிறது இருக்குல்ல, அதெல்லாம் இரநூறுபா ஒன்று, குறைக்கவே மாட்டேன்ட்டாங்க ஒரு பத்து ரூபா கூட. இந்த வீடியோ பார்க்கில் எடுத்தது. அவ்வளோதான், இதோட அவ்வளோதான். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப்.